ஆகஸ்ட் மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஒவ்வொரு நாளும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் அன்றாட தேவையான உணவையும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடத்தையும் அன்பு செய்ய மனிதர்களையும் கொடுத்து எதிலுமே குறைவில்லாமல் நிறைவாய் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் அன்பான தகப்பனே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, உம்முடைய சன்னிதானத்துல மீண்டும் ஒரு விசை நன்றி நிறைந்த இருதயத்தோடு இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் ஆபத்திற்கும் விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை தூக்கி சுமந்து கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து அப்பா நாங்கள் கேட்பதற்கு எல்லாவற்றையும் கேட்பதற்கு முன்பதாகவே ஆய்ந்து அறிந்து ஏற்ற வேளையில் அதை நிறைவு செய்து கொடுத்து உம்முடைய பேரன்பை எங்களுக்கு வெளிப்படுத்துகிற தெய்வம். அப்படியாக அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா நாங்கள் எதுவுமே குறைவுபடவில்லை ஆண்டவரே. எங்களுக்கு முன்பதாக சென்றீர், எங்களுக்கு பின்பதாக நீர் நடந்து வந்தீர். வலப்பக்கமும் இடப்பக்கமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்தீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்து கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டீர், எங்கள் ஆழ் மனதின் எண்ணங்கள் ஏக்கங்களை அறிந்து கொண்டீர். எல்லாவற்றையும் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமே நீர் இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு நடத்தி கொடுத்தீர். சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். அப்பா, இதோ எங்களுக்கு முன்பதாக சென்று நீர் வழிகளை ஆயத்தப்படுத்தினீர், விசாலப்படுத்தினீர். இன்றைய நாளில் நீர் எங்களுக்காக ஆயத்த பண்ணியிருந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ளும்படி வானத்தின் பலகணிகளை நீர் எங்களுக்காக திறந்து கொடுத்தீர். ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதத்தை நீர் மழையாய் பொழிந்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, வணங்கப்படத்தக்க நாமத்தை, அப்பா எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமத்தை, எல்லா முழங்கால்களும் மண்டியிடுகிற ஒரே நாமத்தை, எல்லா நாவுகளும் அறிக்கையிடுகிற, வாழ்வு தருகிற, விடுதலை தருகிற ஒரே நாமமாகி இயேசு என்னும் நாமத்தை நாங்கள் அப்பா ஆராதிக்கிறோம், துதிபாடி மகிழ்கிறோம். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, வான்படை தளபதிகளோடு இணைந்து அப்பா விண்ணகத்தில் இருக்கிற எல்லா புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கபிரியேல் தூதர் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை ஒருமனதாய் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, நாங்கள் துதி எடுக்கும் வேளையில உம்முடைய பிரசன்னம் இறங்குவதற்காய் நன்றி. நாங்கள் ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கும் பொழுது, உம்முடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது எங்களுடைய எல்லா சிறை இருப்புகளையும் நீர் மாற்றுவதற்காய் நன்றி. எங்களுக்கு எதிராய் வருகிற எல்லா எரிகோ மதில்களையும் முறியடிப்பதற்காய், எல்லா கோலியாத்தின் படைகளையும் முறியடிப்பதற்காய் நன்றி. அப்பா, இந்த இரவு வேளையிலும் கூட ஒரு குடும்பமாய், ஒரு சமூகமாய், ஒரு திருச்சபையாய், ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழும் போது உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள இறங்குவதற்காய் நன்றி. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவதற்காய் நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து நீர் எங்களோடு பேசுகிற தெய்வம் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர். பேசாத கல்லோ மரமோ அல்ல, பேசுகிற தெய்வம். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட எங்களோடு கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் பேசுகின்றீர் ஆண்டவரே. திருத்தப்படாததன் காரணமாக தீமையிலேயே மூழ்கி கிடப்போர் எத்தனையோ பேர். உடம்பின் ஈர்ப்பும் பொருள்கள் மீதான ஆசையும் ஒரு மனிதரை பாவத்திற்குள்ளும் தீமைக்குள்ளும் தள்ளுகிறது என்றாலும் அவருக்கு அவ்வப்போது நல்ல அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் எடுத்துரைக்கக்கூடிய நபர்களும் நண்பர்களும் அருகில் இருந்தால் அந்த மனிதர்கள் தன்னையே சுய ஆய்வுக்கு உட்படுத்தி தன்னை நல்வழிப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதை தான் என்று நற்செய்தி வாசகத்திலும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, பாவம் செய்கின்ற ஒரு நபரை திருத்துவதனுடைய முக்கியத்துவத்தை குறித்து, திருத்துவதற்கான படிநிலைகளை குறித்த தெளிவையும் இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆனால் அநேக நேரம் திருத்துகிறேன் என்ற பெயரில் பிறரை அவமானப்படுத்தி கூனி குறுக வைக்கும் அநாகரிக செயல் இதோ எங்களுடைய சமுதாயத்திலும் எங்களுடைய குடும்பங்களிலும் ஒரு தனி மனித வாழ்க்கையிலும் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அன்பின் நிமித்தமாக நாங்கள் அநேக நேரம் திருத்தப்படுவதில்லை. அநேக நேரம் நாங்கள் அவமானப்படுத்துவதனுடைய நோக்கம், அவமானப்படுத்தப்படுவதனுடைய நோக்கம் அப்பா உண்மையான அன்பு இல்லாததான் காரணம். உண்மையான அன்பு இல்லாததால் எப்படி எங்கள் மீது பழி சுமத்தலாம், எப்படி எங்கள் மீது குறை காணலாம், எப்படி அடுத்தவர்களை கீழே தள்ளலாம், எப்படி அடுத்தவர்களை அவமானத்திற்கு உள்ளாக்கலாம் என்ற ஒரு மனநிலையோடு கூட அப்பா தவறு காணும் குற்றம் காணும் நோக்குடன் கூட நாங்கள் பார்ப்பதால் தான், உண்மையான அன்பு இல்லாததால் தான் எங்களுக்குள்ள மனத்தாங்களும் மன்னிப்பின்மையும் உண்மையான அன்பு இல்லாததற்கான காரணமா இருக்கிறதை எங்கள் சமுதாயத்திலும் எங்கள் குடும்பத்திலும் தனி மனித வாழ்க்கையிலும் பார்க்கிறோம் ஆண்டவரே. மலரினும் மென்மையான மனம் சரியாக கையாளப்படாத பொழுது கல்லிலும் கடினத்தனமாக மாறிவிடுகிறது என்பதை சொல்லி அப்பா என்று சொல்லி நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆமாண்டவரே, மலர்களை காட்டிலும் மென்மையானதுதான் மனிதருடைய உள்ளம். அந்த உள்ளத்தை அறிந்து புரிந்து அந்த உள்ளத்தினுடைய உணர்வுகளை ஆய்ந்து அறிந்து நாங்கள் செயல்படாத பொழுது அப்பா குற்றம் காணும் நோக்கத்துடன், அவமானப்படுத்தும் நோக்கத்துடன், நிந்தைக்குட்படுத்தும் நோக்கத்துடன் நாங்கள் குற்றப்படுத்தும் பொழுது ஒருவருடைய இருதயம் எப்படி காயப்படுகிறது, எப்படி கடினமாய் விடுகிறது, எப்படி வேதனைப்படுகிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரம் இந்த உணர்வு இல்லாமல் போய்விடுகிறதுனால்தான் இருதயங்கள் துன்பப்படுகிறது, இருதயங்கள் காயப்படுகிறது, இருதயங்கள் வேதனைப்படுகிறது, குடும்பங்கள் சமாதானம் இழந்து விடுகிறது, தனி மனித வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போய்விடுகிறது. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, குறிப்பாக அப்பா ஒரு தவறும் செய்யாமல் எத்தனையோ பேர் இன்றைக்கு குற்றவாளிகளாக்கப்பட்டிருக்கிறார்கள், குற்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மை அன்பு இல்லாத காரணத்தினால் அப்பா, உண்மையான பிறரன்பு இல்லாத காரணத்தினால் அப்பா ஒருவர் கீழே விழுவதையும் அவர்கள் அவமானப்படுத்தப்படுவதையும் கண்டு சந்தோஷப்படுத்துகிற ஒரு எண்ணம், சந்தோஷப்படுகிற ஒரு எண்ணம், சந்தோஷப்படுகிற ஒரு வாழ்க்கை சூழ்நிலை இது அநேகருடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் அப்பேற்பட்ட காயங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், நிந்தை அவமானங்களை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு தவறும் செய்யாமல் குற்றவாளிகளாக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்பு, என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, எனக்கென்று என்னை விசாரிக்க யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என் உணர்வுகளை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று சொல்லி கண்ணீரின் பாதையில், தனிமையின் பாதையில், இருளின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பாவ சூழ்நிலைகள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான கரடுமுரடான பாதைகள், அமைதியற்ற சூழ்நிலைகள், போராட்டங்கள், மனிதர்களால் தள்ளப்படுகிற, வெறுத்து ஒதுக்கப்படுகிற, சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்படுகிற, அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் இழந்து உண்மையான அடையாளம் எங்கே கிடைக்கும் என்று அலைந்து திரிந்து தேடி சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, வாழ்க்கையினுடைய குறிக்கோளை இழந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இளைஞர் இளம்பெண்களையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். குழந்தைகளை, படிக்கிற குழந்தைகளையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. ஒரு விசை உம்முடைய பிள்ளைகளின் மீது இரக்கம் பாராட்டுவீராக அப்பா. அன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகிறவர் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து உம்முடைய அடையாளத்தையும் உம்முடைய அங்கீகாரத்தையுமே நாங்கள் விரும்பி வாஞ்சித்து தேடி உம்மிலே நாங்கள் நிறைவு காண அப்பா, சமுதாயமும் இந்த உலகமும் உலக மனிதர்களும் எங்களை விமர்சனம் செய்யும் பொழுது, தவறான பழிகளை எங்கள் மீது சுமத்தும் பொழுது, குற்ற உணர்வுக்கு எங்களை ஆளாக்கும் பொழுது, அதை கண்டு நாங்கள் மனம் சோர்ந்து விடாமல், அதை கண்டு நாங்கள் மனம் சோர்ந்து கலங்கி விழுந்து விடாமல் அப்பா உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு உம்மில் மட்டுமே நிரந்தரமான அன்பு உண்டு, நிலையான அன்பு உண்டு என்பதை உணர்ந்து அப்பா உம்மீது எங்கள் கண்களை பதிய வைத்து உம்மில் பலனடைந்து உம்மில் திடனடைந்து உம்மோடு கூட தொடர்ந்து பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களுக்கு சொல்லித் தருவீராக. உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகளை எங்களை நிரப்புவீராக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக அப்பா. உம்முடைய அன்பு, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக. ஒவ்வொரு நாளும் காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் என் ஜெபம் கேட்கப்படுமா, என் கண்ணீருக்கு பதில் வருமா, என்னுடைய தொல்லை, என்னுடைய குடும்பத்தினுடைய பிரச்சனை நீங்குமா என்று சொல்லி அப்பா உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற, விசுவாசத்தோடு உம்மை பற்றி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக.
ஆசீர்வாதத்தை அவர்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ளும்படி தடையாயிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் திறக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தம், உடைய வார்த்தையின் வல்லமை, உடைய பரிசுத்த ஆவியனுடைய அக்கினி கோட்டை ஒவ்வொரு மகள் மீது முத்திரையாயிட்டு பாதுகாப்பீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், விடிந்தால் தேவைகளை எப்படி சந்திப்பது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது என்று சொல்லி பல்வேறு கவலைகளோடு கலக்கங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்டு சாவின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயற்கை அசம்பாவிதங்களினால் உடைமைகளை, உறவுகளை, உரிமைகளை இழந்து நிற்கிற பிள்ளைகள் யாவருக்கும் அப்பா தகப்பனாய் தாயாய் இருந்த தேவைகளை சந்தித்து கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு மகனோடும் மகளோடும் பேசுவதாக, உம்முடைய இருதயங்கள் அன்பினால் நிரப்பப்படுவதாக, சமாதானத்தால் நிரப்பப்படுவதாக, அன்றாட தேவைகள் சந்திக்கப்படுவதாக. அப்படியாக நாங்கள் செபம் உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் செபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். உடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்திலும் தங்கட்டும். அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.